മ്പലം അണമലയ നടക്കമലം സന്ോർമുടിയ മണിത്തൊകൾ അണ്ണാമലയ നടികമലംഞ്ഞും വിന്നോർമുടിയ மணித்தொகை வீரற்றார்பால் கண்ணிற கதிர்வந்து கற்கரப்ப தன்னார் ஒளே மொழங்கே தரகைகள் தாமக கண்ணிற கதிர்வொந்து கார்கரப்பண்ணர் ஒளி மொழங்கே தரகைகள் தாமகல பெண்ணாகியணாய் அலியை பிரங்கொழி சேர் வெண்ணாகி மண்ணாகி எத்தனையும் வேறாகி பெண்ணாகியணாய் அலியாய் பிறங்குளி விண்ணாகி மி எத்தனையும் வேறாகி கண்ணரமோதமு நின்றர்கடல் பாடி பெண்ணே பூம்புனல் பாய்ந்து ஆடலோரம்பாய் கண்ணரமோதமு நின்ற ஓம் நம சிவாயா திருவெம்பாவை பாடல் பதினெட்டு அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறஞ்சும் இந்த பாடலில் இறைவனின் பாதகமலங்களின் சிறப்பை வெகு அழகாக ஒரு ஓமையோடு வர்ணிக்கிறார் மாணிக்க வாசகர் சூரியன் உதித்தால் எப்படி நட்சத்திரங்கள் ஒளி இழந்து போகுமோ அதை போல அவன் திருவண்ணாமலையில் விளங்கக்கூடிய சிவபெருமானின் திருப்பாத கமலங்களை வேண்டி இறைஞ்சி அவன் பாதங்களில் வீழக்கூடிய தேவர்களின் தலையில் அணிந்த அந்த கிரீடங்கள் அவர்கள் அவற்றின் ஒளி மங்கி அளவுக்கு இறைவனின் திருப்பாதங்களின் ஒளி அத்தனை ஒளிமிக்கதாக திகழ்கிறது என்று அவர்கள் இந்த பாடலில் மாணிக்க வாசகர் சொல்கிறார் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் அந்த பெண்ணிடம் தோழிகள் அந்த பெண்ணிடம் சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது திருவண்ணாமலையாரின் அந்த திருவடி தாமரைகளை சென்று வணங்கக்கூடிய அந்த தேவர்களின் வெண்ணோர் முடியின் அந்த தேவர்களின் ரத்னங்கள் மணி தொகை வீறு ரத்னங்கள் பதித்த அந்த கிரீடங்கள் அவையெல்லாம் வீறு அற்றார் போல் அவ அவையெல்லாம் ஒளி இழந்தால் போல அப்படி ஒளி ஒளி இழந்து காணப்படுவதைப் போல கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப எவ்வாறு சூரியன் வந்து தா தன்னுடைய ஒளி கதிர்களை பரப்பும் கால் தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாரகைகள்தாம் அகல குளிர்ச்சி பொருந்திய நட்சத்திரங்கள் இரவில் தோன்றி குளிர்ச்சி தரக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் அவை ஒளி இழந்து அகலுமோ விலகுமோ அதை போல இறைவனின் திருவடி தாமரைகள் அத்தனை ஒளி வீசக்கூடியவையான இருக்கக்கூடிய அந்த திருவடி தாமரைகள் அவைகளை வணங்கி அவன் எப்படிப்பட்டவன் பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கு ஒளி சேர் அவன் ஆணாகவும் பெண்ணாகவும் ஆணும் பெண்ணுமாய் அர்த்தநாரீஸ்வரனாகவும் அவன் விளங்குகின்றான் அது மட்டுமல்ல ஒலிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி அவன் விண்ணுலகங்களாகவும் ஆகி மண்ணுலகமாகவும் ஆகி இவை இந்த ஈரேழு பதினான்கு உலகங்களையும் தாண்டிய அதனையும் தாண்டிய நிலையில் வேதங்கள் சொல்கின்றன இறைவனின் கால் பங்கு மட்டுமே இந்த ஈரேழு பதினான்கு உலகங்கள் அதை தாண்டி அண்ட சராச்சரங்கள் அதையும் தாண்டி நிற்கிறான் அவன் என்று சொல்கின்றன வேதங்கள் அவ்வாறு அதையும் தாண்டி நிற்கக்கூடிய அந்த இறைவன் கண்ணார் அமுதமுமாய் அவன் நம் கம் கண்ணுக்கெல்லாம் அமுதம் போல நம் கண்களுக்கெல்லாம் அமுதமாய் விளங்கக்கூடிய அவன் நின்றான் அவனின் கழல் பாடி அவனின் திருவடி தாமரைகளில் சிலம்புகள் அணிந்த திருவடி தாமரைகளை பாடி பெண்ணே தோழியே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய் இந்த பூக்கள் நிறைந்த இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுவாயாக என்று தோழிகள் சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி ஆரூரமந்த அரசே போற்றி சீரார் திருவையாரா போற்றி போற்றி